திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் ஒரு மாதகால திட்டம் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் பாலாஜி இன்று துவங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் திட்டத்தை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பாலாஜி இன்றைய தினம் சிறுதாவூர் ஊராட்சியில் துவங்கினார். சிறுதாவூர் கிராமத்தில் ஆய்வு செய்தவர் அங்குள்ள அரசு பள்ளி கட்டிடம், குளம் சீரமைப்பு, பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியாக மாற்றுவது என ஊராட்சி மன்ற தலைவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து அருகே உள்ள நெல்கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஆமூர் ஊராட்சியில் நடைபெற்று வரும் சாலை பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து காரணை, குன்னப்பட்டு, பையனூர் உள்ளிட்ட ஊராட்சிகளை ஆய்வு செய்தார். 84 கிராமத்தையும் 3 பேரூராட்சி பகுதிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மாத காலத்தில் அனைத்து பகுதிகளையும் ஆய்வு செய்ய உள்ளார். திட்டம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தவர், நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் தேர்தல் முடிவிற்காக ஒரு மாத காலம் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளதால் தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தேர்தல் நடைவிதி அமலில் உள்ளதால் ஒரு மாதம் தள்ளிப் போவதின் பேரில் ஒரு மாத கால இடைவெளியை பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு குரல் கேட்போம் குறைகளைவோம் என்ற திட்டத்தை செயல்படுத்துவதாக தெரிவித்தார். ஒரு மாதத்தில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளை ஒருங்கிணைத்து சனிக்கிழமை மாலை, ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் முன்தினம் மாலை பொழுதே ஊராட்சிக்கு சென்று இரவு தங்கி மறுநாள் காலை 7 மணி முதல் அந்த ஊராட்சியில் ஆய்வு செய்து அடுத்த 3-4 ஊராட்சிகளை ஒருங்கிணைத்து ஆய்வு செய்வது என்றும், ஆய்வு செய்யும் போது மக்களின் பிரச்சினைகளை, மக்களுடைய கோரிக்கைகளை, மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அவர்களின் கருத்தை கேட்டும் பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், தெரிந்து கொண்ட அனைத்து தகவல்களையும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது விவாதிக்க ஏதுவாக இத்திட்டத்தை செயல்படுத்துவதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் உள்ள நிலையில், தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தமிழ்நாடு சட்டமன்றம் பட்ஜெட் கூட்டத்தொடரை தொடர்ந்து நடைபெற வேண்டிய மானிய கோரிக்கை விவாத கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தொடரில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பற்றி கோரிக்கை எழுப்ப வேண்டிய நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் பொறுப்பும் கடமையும் உள்ளது என்கின்ற அடிப்படையில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி அறிந்து கொள்வது, குறிப்பாக அரசினுடைய பல்வேறு துறைகள் சார்ந்த பிரச்சனைகள், அதை அறிந்து அது தொடர்பாக சட்டமன்றத்தில் விவாத நேரத்தில் கேள்விகளை எழுப்புவது, கேள்வி நேரத்தில் கேள்விகளை எழுப்புவது, மானிய விவாதத்தில் கோரிக்கை வைப்பது, தேவைப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொடுப்பது என்கின்ற வகையிலே என்னுடைய பணியை தகவமைத்துக் கொள்வதற்காக இன்று தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 83 ஊராட்சிகளிலும் பார்வையிடுவது, ஆய்வு செய்வது என்கின்ற பணியை மேற்கொண்டுள்ளேன்.